தெரியல.
அப்பா கணேசா, வியாபாரம் நல்லா நடக்கணும்பா. சட்னி சாம்பார் கம்மியா சாப்பிடுறவங்க வரணும்பா. ஏன் சொல்றேன்னா தேங்காய் உடைச்ச கடல, உப்பு வேர்க்கடலை எல்லாம் விலை அதிகமா இருக்கு. காப்பாத்துப்பா கணேசா, புள்ளையாரப்பா.
ஏய், சட்னி எடுத்துட்டு வாங்கயா.
டேய், அவன் மண்டையில சட்னியை கொண்டு போய் ஊத்துக்கடா. அஞ்சாவது தடவையா சட்னி கேட்டு உட்காந்துருக்கான். டேய், காது கேட்கலையாடா சண்முகம்.
வாயை திறந்தா கிளாரிட்டி வேணும் கிளாரிட்டி வேணும்னு கேக்குறீங்க. என்னங்க கிளாரிட்டி வேணும்? வெளியில போற ஓனாவை வெட்டிக்குள்ள விட்ட மாதிரி ஆயிடுச்சு. ச்சே.
ஓனானா? ஹலோ, இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, எனக்கும் தள்ளி விட தெரியும்.
ஐயோ போட்டு உடைக்கிறாங்களே.
ஏய், நீ என்ன லூசா?
நீ லூசு, உங்க அப்பா லூசு, உங்க அம்மா லூசு, உன் குடும்பமே லூசு.
ஏங்க என்னங்க பேசுறீங்க?
நீ எதுக்கு எனக்கு கிளாரிட்டி குடுக்கல? எனக்கு எனக்கு கிளாரிட்டி கொடுத்தே.
நான் தான் சொல்லிட்டேன்.
என்னையா என்னையா நடக்குதுங்க? நீங்க சண்டை போடுறதுக்கு என்ன சத்திர சாவடி நினைச்சீங்களா? நீங்க சண்டை போடனா ரோட்ல சண்டை போடுங்க, பீச்ல சண்டை போடுங்க, பார்க்ல சண்டை போடுங்க, இல்ல எங்கேயா ரூமை போட்டு சண்டை போடுங்க.
ஏய், வாய்க்கு வந்ததெல்லாம் பேசினா அவ்வளவுதான்.
வேற எப்படி பேச சொல்ற? அங்க பாரு, அந்த ரியல் எஸ்டேட்கார கால்ல இருந்து ஒரு இட்லி வடை வாங்கிட்டு ஒரு சைட்டு வைக்கல ஒரு சைட்டு வாங்கல, கால்ல இருந்து டைம் பாஸ் பண்ணிட்டு இருக்கான்.
ரொம்ப நன்றி சார். வா போலாம்.
அதுக்குள்ள பாரு, கடனை வாங்கி காலேஜ் கட்டணும்னா ஒரே ஒரு வடை வாங்கி மூணு ஹவரா டைம் பாஸ் பண்ணிட்டு இருக்கான். அதோ அங்க பாரு, அவனா பாருங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்த பேப்பரை பொறுக்கிட்டு வந்துட்டு படிச்சதே திரும்ப திரும்ப உட்காந்து படிச்சிட்டு இருக்கான். சொல்லுங்க, இந்த ஹோட்டல் வச்சதுக்கு பதிலா சலூன் கடை வச்சிருந்தா கூட நல்ல வருமானம் வந்திருக்கும். இதுல நீங்க என்னடா சண்டை போட்டு தட்டெல்லாம் உடைச்சு வச்சிருக்கீங்க. தட்டை உன் அப்பா வாங்கி தருவாரா?
ஏய், அப்பா கிப்பான்லாம் பேசினா மரியாதையே இருக்காது.
ஏங்க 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 விடுங்க.
ஏய் சீ, கையெடு.
ஏய், யார் மேல கை வைக்கிற?
என்ன
Sir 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 sir
ஏய், இந்த
பெரிய இது நினைப்பா?
sir விடுங்க sir.
ஹோட்டலோட ஓனர்னா
அவ்வளவுதான் சொல்லிட்டேன் உன்னை.
Sir please sir sir
உன் அப்பா தட்டு வாங்க
மூஞ்ச பாரு
ஏங்க விடுங்க ப்ளீஸ்,
வைக்கல தானே இங்க தட்டை போட்டு
நல்லா.
சண்டை போடாதீங்க ப்ளீஸ்ங்க.
உடைக்கிற.
ஏங்க
ஏய் நிறுத்து,
பெரிய ஹோட்டல் வச்சிருக்கானா?
விடுங்க விடுங்க.
உன்னை விட மாட்டேன்.
இதெல்லாம் ஒரு ஹோட்டலு, இதுக்கு இவன்
Sorry sir sorry sir.
ஏய்
ஓனரு.
ஏய் இங்க வாங்க இங்க
உன்னை
நில்லுடி, வர வர,
வாங்க வாங்க
விட நாயே பெட்டர்.
நான் யாருன்னு காமிக்கிறேன்
வாங்க வாங்க,
ஏய், என்
உனக்கு.
அமைதியா போங்க.
கைய விடு. ஏய், என்ன விடு,
ஏய் வெளியே போங்க.
ஏய் அமைதியா வாங்க.
நான் அவனை ஒரு வழியாக்கிடுறேன். விடுறா, என் கைய விடுறா.
ஏங்க மேடம், நீங்க நெருப்பு மாதிரி மேடம். என்ன தைரியம் உங்களுக்கு? உங்களை பார்த்தா ஃப்ரீடம் ஃபைட்டரை பாக்குற மாதிரி இருக்கு. நீங்க நூறு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்திருந்தா நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கிடைச்சிருக்கும். Very proud of you madam.
ம்.
அட போங்க மேடம், இங்க பாருங்க, உங்க முகத்துல எவ்வளவு டென்ஷன் தெரியுது. உங்க கிளாமர் போயிடாதா? ஆ, நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நீங்க நேரா வீட்டுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுங்க. ஆ, நானும் வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். ஆ, வரட்டுமா மேடம்?
ஹலோ வெண்ண, நைஸா வெண்ண மாதிரி பேசி எஸ்கேப் ஆகலான்னு பாக்குறியா? நானும் டெய்லி நைஸ் ரோட்ல தான் சுத்துவேன். இங்க பாரு, எனக்கு அதெல்லாம் தெரியாது. அன்னைக்கு லாட்ஜ்ல பெட்ரூம்ல நீ என்ன பண்ணன்னு எனக்கு கிளாரிட்டி வேணும்.
மேடம்.
ஏய், எனக்கு கிளாரிட்டி கொடு.
ஏய் மில்கி பார், நான் கிளாரிட்டி கொடுக்குறேன், வாமா
இவனுங்கள.
வா வா.
ஏய், நீ என்னடா எனக்கு கிளாரிட்டி குடுக்கறது?
அன்னைக்கு எல்லாரும் முன்னாடியும் என் காலரை பிடிச்சி நீ எகிரிக்கிட்டு இருந்தல்ல, இப்ப நாங்க எங்கெங்க கைய வைக்க போறோம் தெரியுமா?
என்ன அன்னைக்கு கொடுத்தது பத்தலையா?
ஏ, இன்னைக்கு நீ போதும் போதுங்கிற அளவுக்கு திருப்பி கொடுக்குற. சன்னி, நீ ட்ரைலரை காட்டு, படத்தை நான் அப்புறம் காட்டுறேன். ஸ்டார்ட் பண்றா. ஏய், உன்னை நான் விட மாட்டேன்டா. இன்னைக்கு சாதாரண பசங்க கில்லி கில்லி பசங்களை கூப்பிட்டு வரேன். உங்க ரெண்டு பேருக்கு இருக்கு. ஏய், உன்னை விட மாட்டேன்டி.
டேய், எங்கடா போற? நில்லுடா இங்க.